அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four typist department பற்றி பார்க்க போகிறோம். Tnpsc group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் எழுதுனாங்க. அதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்துச்சு. அதோட தொடர்ச்சியாக நம்ம பல வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான டிபார்ட்மெண்ட் லிஸ்ட்டு, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்ற அந்த ஓவரால் டீட்டெயில் வந்து நம்ம போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதோட பிடிஎஃப் கூட சில பேர் கேட்டிருந்தாங்க. அதோட தொடர்ச்சியாக Typist department வீடியோவும் ஸ்டெனோவோட டிபா டிபார்ட்மெண்ட் வீடியோவும் கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து இப்போ இந்த வீடியோவில் Typist department video, இப்போ அடுத்து ஒரு வீடியோ ஒன் ஆர் டூ டேஸில் ஸ்டெனோவோட டிபார்ட்மெண்ட் வீடியோஸ் வந்து நாங்கள் கொடுப்போம். Tnpsc Counselling அப்படின்ற ஒரு Telegram குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து உங்களோட மார்க், உங்களோட ரிசல்ட் அதெல்லாம் வச்சு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதே சமயம் இந்த மாதிரி பிடிஎஃப், ஓகேங்களா, இந்த வீடியோவில் வரக்கூடிய பிடிஎஃப் எல்லாமே அதில் அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? பாருங்கள், Tnpsc group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Typist department லிஸ்ட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சீரியல் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சீரியல் நம்பர் தான் இது. இது டிஎன்பிஎஸ்சியோட சீரியல் நம்பர் கிடையாது அப்படின்றதையும் சொல்லிக்கிறோம். ஆனால் இந்த லிஸ்ட்டு இருக்குது பார்த்திங்களா, இந்த லிஸ்ட்டு நம்ம வந்து எடிட் பண்ண லிஸ்ட்டு. இந்த ஒரிஜினல் லிஸ்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரிஜினல் லிஸ்ட்டை எடுத்து நம்ம எடிட் பண்ணியிருக்கோம். டேட்டாஸ் மாற்றிருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த டேட்டாஸும் மாற்றலை, சீரியல் நம்பர் மட்டும்தான் மாறி இருக்கும். போஸ்ட்டு, இந்த டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து வேக்கன்சி, இந்த டீட்டெயிலாம் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக வந்து எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டோட லிஸ்ட்டும் வேக்கன்சி லிஸ்ட்டும் டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் இருக் இருக்கக்கூடியது தான். எல்லாமே இதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது, சீரியல் நம்பர் மட்டும் மாறி இருக்கும். ஓகேங்களா? எதனால் இதை வந்து எடிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக வேக்கன்சி உள்ள டிபார்ட்மெண்ட் எது, குறைவான வேக்கன்சி உள்ள டிபார்ட்மெண்ட் எது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டிபார்ட்மெண்ட்டா அல்லது ஸ்டேட் வைஸ் டிபார்ட்மெண்ட்டா அல்லது வந்து டிவிஷன் வைஸ் டிபார்ட்மெண்ட்டா அப்படின்ற டீட்டெயில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். பாருங்கள், Typist தான், ஃபுல்லாகவே Typist தான். ஓகேங்களா? பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அப்படின்னா என்ன? கோர்ட்டு. ஓகேங்களா? கோர்ட்டில் Typist ஜாப். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சீனியாரிட்டி உள்ள டிபார்ட்மெண்ட்டு தான். மொத்தமாக இரநூத்தி தொண்ணூத்தோரு வேக்கன்சி கோர்ட்டில் மட்டுமே இருக்குது. ஓகேங்களா? இரநூத்தி தொண்ணூத்தோரு வே வேக்கன்சி வெறும் கோர்ட்டில் மட்டுமே இருக்குது. ஸோ அதுதான் அதிக வேக்கன்சி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட். இந்த கோர்ட்டு வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஸ்ப்ளிட்டப் பண்ணி அவங்க கொடுத்துருக்காங்க டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில். நம்ம மொத்தமாக எல்லா டிஸ்ட்ரிக்டையும் கம்பைன் பண்ணி இரநூத்தி தொண்ணூத்தோரு வேக்கன்சி கோர்ட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். டிஸ்ட்ரிக் வைஸ் இங்கே பிரிஞ்சு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட், இதை வந்து பிடின்னு சொல்லுவாங்க. பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க, பிடின்னு சொல்லுவாங்க. இதுவும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சி உள்ள டிபார்ட்மெண்ட். ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு வேகன்சி, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு சில வேகன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக நூற்றி முப்பத்தஞ்சு வேகன்சிஸ். அடுத்து Revenue Administration, Disaster Management and Mitigation Department. இதை வந்து என்ன சொல்லுவோம்? ரெவன்யூ அப்படின்ற மாதிரி நம்ம ஷார்ட்டாக சொல்லுவோம். இதுவும் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சீனியாரிட்டி உள்ள டிபார்ட்மெண்ட். மொத்தம் வந்து நூற்றி ஏழு வேகன்சி இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சில வேகன்சி இருக்குது. டோட்டலாக நூற்றி ஏழு வேகன்சி. டவுன் பஞ்சாயத்து, இதுவும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சி உள்ள டிபார்ட்மெண்ட் தான். கடலூரில் மட்டும் ஒரு வேகன்சி இருக்குது, ஓகேங்க. டவுன் பஞ்சாயத்து அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டில், இதுவும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சீனியாரிட்டி உள்ள டிபார்ட்மெண்ட் தான். கடலூரில் மட்டும் ஒரு வேகன்சி இருக்குது டைப்பிஸ்ட்டில். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், கமர்ஷியல் டாக்ஸஸ். இது வந்து division wise vacancy. Division wise அப்படின்னா திருச்சி டிவிஷன், அந்த திருச்சி டிவிஷனில் ஒரு ஆறு ஏழு டிஸ்ட்ரிக் இருக்கும். சேலம் டிவிஷன், அந்த சேலம் டிஸ்ட்ரிக் டிவிஷனில் ஒரு ஆறு ஏழு டிஸ்ட்ரிக் இருக்கும். மதுரை டிவிஷன், ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஆறு ஏழு, அந்த டிவிஷனில் ஒரு ஆறு ஏழு டிஸ்ட்ரிக் இருக்கும். அந்த மாதிரி திருநெல்வேலி டிவிஷன், இந்த மாதிரி ஒரு ஒரு மொத்தமாக ஒரு ஏழு அல்லது எட்டு டிவிஷன் இருக்கும். அந்த எட்டு டிவிஷனுக்குள்ளேயும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு வரைக்கும் அல்லது பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக் இருக்கும், ஓகேங்களா? புரியுதுங்களா என்ன செ என்ன சொல்கிறேன்ட்டு? டோட்டலாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்கை ஒரு ஏழு எட்டு டிவிஷனாக பிரிச்சிட்டாங்க. அந்த ஒரு ஏழு எட்டு டிவிஷனுக்குள்ளே ஒரு ஆறு ஏழு டிஸ்ட்ரிக்கோ ஒரு எட்டு ஒம்பது டிஸ்ட்ரிக்கோ வரும், ஓகேங்களா? அது வந்து கமர்ஷியல் டேக்ஸ் டி டிபார்ட்மெண்ட்டு. இப்போ இந்த ஒரு டிவிஷன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டிவிஷனில் ஒரு எட்டு டிஸ்ட்ரிக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒரு டிவிஷனில் ஒரு எட்டு டிஸ்ட்ரிக் இருக்குன்னா அந்த எட்டு டிவிஷனுக்குள்ளே தான் உங்களுக்கு ஜாப் போடுவாங்க. ப்ரமோஷன் இருந்தாலும் அந்த எட்டு டிஸ்ட்ரிக்குள்ளே தான், ட்ரான்ஸ்ஃபர் இருந்தாலும் அந்த எட்டு டிவி டிவிஷனுக்குள்ளே தான். அதே மீறி நான் ஒரு டிவிஷன் விட்டு ஒரு டிவிஷன் மாறி எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் தேவை அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்காது. ட்ரான்ஸ்ஃபர் தேவைன்னா நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றத நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஆஃபீஸ்க்கு போனால் தான் உங்களுக்கு தெரியும். அடுத்து Subordinate Courts in Chennai Judicial District. இதுவும் கோர்ட்டு தான், பட் சென்னையில் மட்டும்தான். சென்னையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு முப்பத்தி நாலு வேக்கன்சி. அடுத்து Animal hus Husbandry and Veterinary Services, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ரெண்டு வேக்கன்சிஸ். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எண்பத்தி மூணு vacancy. College and Education Department எழுபத்தொம்போது vacancy. Cooperation department அறுபத்தி நாலு வேக்கன்சி. போலீஸ் டிபார்ட்மெண்ட் அறுபத்தி நாலு வேக்கன்சிஸ். செக்ரட்டரியேட்டில் அதர் தன் ஃபினான்ஸ் ஒரு நாற்பத்தாறு vacancies. Medical and Rural Health Services முப்பத்தேழு வேக்கன்சிஸ், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல் இருபத்தஞ்சு வேக்கன்சி.
அடுத்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் இருபத்தி மூணு vacancy. Public health and preventive medicine இருபத்தி மூணு வேகன்சி. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருபத்தி ரெண்டு வேகன்சி. எம்ப்ளாய்மெண்ட்டு இருபத்தி ரெண்டு இருபது வேகன்சி. அடுத்து டைரி டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பதினஞ்சு வேகன்சி. செரிகல்ச்சர் பதினஞ்சு vacancy. Social welfare and women பதினஞ்சு வேகன்சி. ஸ்கூல் எஜுகேஷன் பதினாலு வேகன்சி. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பதிமூணு வேகன்சி. ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் பன்னெண்டு வேகன்சி. எக்கனாமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பதி ஒம்பது vacancy. Town and country planning ஒம்பது வேகன்சி. அடுத்து ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட் எட்டு வேகன்சி. கோஆப்ரேட்டிவ் ஆடிட் ஏழு வேகன்சி. தமிழ் டெவலப்மெண்ட் ஏழு வேகன்சி. ட்ரெஸரி அண்ட் அக்கௌண்ட்ஸ் ஏழு vacancy. Employment and training training wing வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு vacancy. Fire and rescue services ஆறு வேகன்சி. லோக்கல் ஃபண்ட் ஆடிட் ஆறு vacancy. Survey and land records ஆறு வேகன்சி. ஆர்கியாலஜி அஞ்சு vacancy. Welfare of the differently abled department ஒரு அஞ்சு வேகன்சி. அட்வொகேட் ஜெனரல் நாலு வேகன்சி. முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் நாலு வேகன்சி. செக்ரட்டரியேட் ஃபினான்ஸ் நாலு வேகன்சி. ஆர்ட் அண்ட் கல்ச்சர் மூணு vacancy. Children welfare and special services மூணு vacancies. Ex serviceman welfare department மூணு வேகன்சி. ஸ்டேஷனரி அண்டு பிரிண்டிங் ஒரு மூணு வேகன்சி. ஸோ இதுக்கப்புறம் வர டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ரெண்டு ரெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ நான் அதை வாசிச்சிடுறேன். Civil supplies and consumer production department, geology and mining department, Hindu religious and Hindu religions institution audit department, industries and commerce department, information and public relations department, labour department, prison and correctional services department, public libraries department, Tamil Nadu public service commission department. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு வேகன்சி. ஓகேங்களா? அடுத்து land urban land ceiling and urban land tax ரெண்டு வேகன்சி. அதுக்கப்புறம் பாருங்கள், இனிமேல் வாசிக்கக்கூடியதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வேகன்சி உள்ள department. Archives and historical research department, electrical inspectorate, அடுத்து fisheries and fisherman welfare, forensic science, Hindu religious and charitable endowments, legal studies, public works, sugar, T N sales tax appellate tribunal, அடுத்து T N institute of labour studies, இதிலலாம் ஒரு ஒரு வேகன்சி. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க. ஸோ ஒரு அறுபத்தி மூணு வகையான டிபார்ட்மெண்ட் லிஸ்ட் வந்து நம்ம லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து தான் எடுத்து அதெல்லாம் ஒரிஜினல் டேட்டாஸ் தான், ஒரிஜினல் வேகன்சிஸ் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்து வந்து ஸ்டெனோக்கு நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸ்டேட் அப்படின்னு போட்டிருந்தா என்ன, ஸ்டேட் வைஸ் வேகன்சி உள்ள டிபார்ட்மெண்ட் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் போடுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கவுன்சிலிங் போகிறவங்க, செலக்ட் ஆக செலக்ட் ஆகிருக்கவங்க, அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா at the same time at the same time வேலைக்கு இனிமேல் போக போகக்கூடியவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். Thank you.